இந்த ரெசிபி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். முப்பது வகையான ரெசிபியில் ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் வந்து உளுத்த வடை சுட்டது வந்து மீந்துடுச்சுன்னா அதை வச்சு எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து உளுத்த வடை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு நாலு வடை எடுத்திருக்கேன். இந்த நாலு வடையில் வந்து சூப்பரான ரெசிபி செஞ்சிடலாங்க. முப்பது நாளைக்கு முப்பது வகையான ரெசிபி தான். இப்போ இந்த வடையை வந்து நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி பிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இரும்பு வானல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா காயட்டும். அதுவும் ரொம்பவும் புகை வர அளவுக்கு காயக்கூடாதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச உளுத்த வடை, அதாவது பொடியை கட் பண்ணி வச்ச உளுத்த வடையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நடுவில் நடுவில் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க கரண்டியை வச்சு. ஏன்னா வந்து இது இரும்பு வானலுங்கிறதுனால கொஞ்சம் புகை வந்துடும். அதனால் தீயுமே கம்மி பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பதம் ஓகேங்க. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் ஆறிட்டோம், மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூனு ஆயில் சேர்த்துட்டேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துருவோங்க. சேர்த்து வெடிக்கட்டும். வெடிச்சிடுச்சு. இப்போ இதோட கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நார்மல் சைஸு. அதில் ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு தக்காளி பழம் பொடியை நறுக்கிறதையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நான் கொஞ்சமாக லைட்டாக வதங்கட்டும், ரொம்ப வதங்கக்கூடாது. அந்த பச்சை வாசம் போகட்டும்னு ஒரு பத்து பல் தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கியாச்சு. அது கூட வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து மிதமான தீயில் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சிங்க. இதை வந்து இப்போ ஆற வச்சு மிக்சியில் வந்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நான்ஸ்டிக் டவா வச்சுருக்கேன். இப்போ இது டவா வந்து நல்லா காஞ்சிட்ருக்குங்க. இதில் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ஆயில் வந்து கம்மியாகவே இருக்கலாங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம் அரை ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு. இது மூணுமே நல்லா காயட்டும், வெடிக்கட்டுங்க. தீ வந்து கம்மியில் வைங்க. ஏன்னா வந்து அதிகமாக வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் ஒன்று ரெண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச பத்து பல் பூண்டு சேர்த்துருவோம். இதுக்குமே தனியாக ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்குவோம். சும்மா லைட்டாக பச்சை வாசம் போகட்டும். இதுக்கும் ஒரு தக்காளி பழம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே தக்காளி இதோட சேர்த்து வதக்கிக்குங்க. இப்போ கை விடாமல் விட்டு விட்டு வதக்கிக்கிட்டே இருங்க.
இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் நல்லா ஊறிடுங்க. இப்போ இது கூட ஊற்றிங்கன்னா தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூனு குழம்பு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு கல் உப்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ வந்து அந்த கட் பண்ணி ஃப்ரை பண்ண வடையை வந்து இதோட சேர்த்துருவோம். இப்போ வடை வந்து ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மறுபடியும் மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சாச்சுங்க. இப்போ எடுத்து பாருங்கள். இந்த வடையெல்லாம் நல்லா மிதங்கி இருக்குது பாருங்கள். கரண்டி வைக்கும் போதே தெரியுது, கறி மிதங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையுமே கழுவி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. அந்த மசாலா இந்த வடை கூட வந்து சேர்த்து நல்லா வாசம் வந்துடும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நடுவில் வந்து திறந்து கிளறி விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து சிம்மில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அந்த மசாலா வடை கூட வந்து சேர்ந்து வரும்போது நல்லா வாசம் வருங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வடை குழம்பு, உளுத்த வடை குழம்பு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வடை ஊறுச்சுன்னா உங்களுக்கு கெட்டியாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. அந்த வடை குழம்பு முப்பது நாளைக்கு முப்பது ரெசிபியில் உளுத்தம் வடை குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.